panithuligal ஜனவரி பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அன்பில் பரிசுத்தமுள்ள தேவன். தியான வசனம் யாத்திராகமம் இருபது ஐந்து. உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருக்கிறேன். இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள எரிச்சல் என்பதற்கான எபிரேய சொல்லானது முழுமையான அன்பும் தனக்கே உரியதாக இருக்க வேண்டும் என்கிற தீவிர மனப்பாங்கை குறிக்கிறது. அதாவது பொசசிவ்னஸ். அது மனிதனின் பொறாமையை போன்றதல்ல. தேவனுடைய எரிச்சல் என்பது தன்னம்பிக்கை குறைவால் உண்டான எதிர்வினை அல்ல. தேவன் தம்முடைய நன்மைக்காக அல்ல, தம்முடைய மக்களின் நன்மைக்காகவே எரிச்சல் படுகிறார். அவருடைய மனதுல எப்போதும் தமது மக்களின் நன்மையே உள்ளது. சாத்தான் மக்களை அடிமைப்படுத்துகிறான். ஆனால் தேவனுடைய எரிச்சல் அவர்களை அந்த ஆபத்திலிருந்து காக்கிறது. இந்த அர்த்தத்துல தேவனுடைய எரிச்சல் என்பது பரிசுத்த அன்பாகும். பரிசுத்தம் என்றால் வித்தியாசமானது என்று பொருள். தேவனுடைய அன்பானது மனித அன்பை விட முற்றிலும் வித்தியாசமானது. தன் மனைவி வேறு ஒருவருடன் அன்பாய் இருப்பதை பார்த்தால் ஒரு கணவன் எரிச்சல் படுகிறான். ஏனெனில் தன் மனைவியின் அன்பு தனக்கு கிடைக்காமல் இழந்துவிடக்கூடும் என்று நினைத்து அவன் எரிச்சல் படுகிறான். இது சுயநல எரிச்சல். ஆனால் தேவனோ தம்முடைய ஜனங்கள் சாத்தானோடு இருப்பதை பார்த்தால் அவர்கள் தேவன் தருகிற ஆசீர்வாதங்களையும் நித்திய ஜீவனையும் இழக்கக்கூடும் என்று நினைத்து எரிச்சல் படுகிறார். இது பிறர் நல எரிச்சல். இது பிறர் நல எரிச்சல். இந்த எரிச்சல் வித்தியாசமானது, அதாவது பரிசுத்தமானது. அதாவது ஒரு தாய் தன் பிள்ளையை மற்றவர்களுக்கு கொடுப்பாளோ? கொடுக்க மாட்டாள் அல்லவா? அப்படிப்பட்ட அன்புதான் தேவனுடைய அன்பு. அது பரிசுத்தமானது. சஞ்சினா என்ற ஒரு பெண் ஒரு மனிதனுடன் வசித்து வந்தாள். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. சஞ்சினா இயேசுவை அறிந்தபோது ஞானஸ்நானம் எடுக்க விரும்பினாள். ஆனால் போதகர் முதலில் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். அவளுடன் இருக்க வேண்டும் என்ற அந்த மனிதனும் திருமணத்திற்கு சம்மதித்தான். அவளுடன் இருக்க வேண்டும் என்று அந்த மனிதனும் திருமணத்திற்கு சம்மதித்தான். அவனும் ஞானஸ்நானம் பெற்றான். ஆனால் அவன் ஆலயத்திற்கு வருவதே இல்லை. ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் அவள் தனது மூன்று குழந்தைகளையும் தேவாலயத்திற்கு அழைத்து சென்றாள். அவளுடைய கணவர் அதற்காக அவளை திட்டுவார். ஆனால் அவள் அந்த பிள்ளைகளை மகிழ்ச்சியுடன் ஆலயத்துக்கு கூட்டிச் செல்வாள். அவள் ஓய்வு நாட்களில் இயேசுவுக்காக நேரம் செலவிடுவதால் அவளுடைய கணவர் எரிச்சல் பட்டார். அந்த எரிச்சல் சுயநலமானது. கணவர் ஆலயத்துக்கு வராததால சஞ்சினாவும் எரிச்சல் பட்டாள். ஆனால் அது வித்தியாசமானது. அவள் தனது கணவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினாள். உண்மையான அன்பின் எரிச்சலோ, நீ என்னோடு இருக்கிற வரையிலும் உன்னுடைய நலன் பாதுகாக்கப்படும் என்கிற வாக்குத்தத்தம் இதில் ஒளிந்து கிடக்கிறது. நம்முடைய எரிச்சல் நியாயமானதாக இருந்தால் நாம் பிறரை ரட்சித்துக் கொள்ள முடியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.